நாற்பது ஆண்டுகளாக சாலை வசதியின்றி தவிக்கும் அம்பாள் காலனி கிராம மக்கள் சாலை வசதி அமைத்து தர வேண்டி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. நீலகிரி மாவட்டம் கெங்கரை ஊராட்சிக்குட்பட்ட அவ்வூர் அம்பாள் காலனி பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருவதாகவும், கடந்த நாற்பது ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் தவித்து வருவதாகவும், இரவு நேரங்களில் மனித வனவிலங்கு மோதல்கள் ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டு வருவதாகவும் பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் சாலை வசதி இல்லாத நாள் குழந்தைகள் முதல் பெரியோர். மேலும் இது குறித்து பலமுறை அரசு துறை அலுவலர் தற்போது வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
கிராமத்துலயும் இப்ப க- ஒரு பத்து குடும்பம் வெளியில வேலைக்கு போயிடுறாங்க. அஹ் மத்தவங்க எல்லாம் ஊருக்குள்ளேயே தான் இருக்கும். கர்ப்பஸ்திரியா இருந்தாலும் சரி, இல்ல க- உடம்புக்கு சரியில்லாதவங்க ஆனாலும் சரி, தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு வரோம், பெஞ்சில் தான் தூக்கிட்டு வ- தூக்கி தூக்கிட்டு வந்து நாங்க ஆஸ்பத்திரிக்கு சேர்த்துறோம். எத்தனையோ உயிர்கள் பகுதியிலே போயிருக்கு. ஆனா இது இதனாலதான் நாங்க என்ன பண்றோம், எங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கைக்காக நாங்க இது பண்ணல. ஒரு ஆம்புலன்ஸ் போடுறதுக்காக தான் நாங்க வழி கேட்கிறோம். ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து அஹ், இத்தனை வருஷமா போராட்டம், சரி லாஸ்டா ஃபைனலா வந்து நம்ம அஹ், நேரடியா கேட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஊர் மக்களை கூட்டிட்டு வந்து அஹ்,
கெங்கரை பஞ்சாயத்து அம்பாள் நகர் கல்லில் வசித்து வருகிறேன். எனக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா அம்மா அப்பெல்லாம் வந்து அந்த ஊருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த தடமும் இல்லை. மற்ற சாலை எங்களுக்கு மற்ற வசதி வந்து தண்ணி வர்றது, தடுப்பூசி வரு, இப்போ நடப்பாத ஃபுட்பாத்து ஊருக்குள்ளெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து மேலே எங்களுக்கு ரோடு கொடுக்கணும். ரோடு தந்தாங்கன்னா ஒரு நல்ல கிடந்து போகலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள பிள்ளைங்க போகலாம், ஸ்கூல் பிள்ளைங்க கூட்டு போகலாம், பிள்ளைங்க கூட்டு போகிறது ஊருக்காரங்க ரெண்டு பேரும் சம்பளம் கொடுத்து பிள்ளைங்களை கூட்டு போகிறோம். அந்த மெயின் ரோடு வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறோம். அந்த இப்போ நிறைய சமயத்தில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து அனிமல்ஸ்ல அதிகமாக வருது எங்களுக்கு. இப்போ அனிமல்ஸ் வந்து யானை கரெக்டாக வந்து அதிகமாயிட்டு போன வாரம் இந்த முன்னாடி கூட வாகப்பாளைங்கிற ஊர்ல கூட யானை ஒரு ஆள் மீச்சு கொண்டுச்சு. அதனால பிள்ளைங்களை கூட்டு போறது கூட எங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்தா நாங்கள் ஊருக்கார கம்பெனி வந்து கூட்டிட்டு போறோம். அதனால எங்களுக்கு அந்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போற மாதிரி சாலை வசதி பண்ணி கொடுத்தா அரசாங்கத்தை வந்து நம்ம ரொம்ப நம்பி இருக்கோம். ஏன்னா இப்போ இப்போ ரெண்டு எங்களுக்கு முன்னாடி எங்கள் அப்பாக்கெல்லாம் அவங்க பெரியவங்களா இருந்தப்போ ஒரு இருபது முப்பது வருஷம் போராடி இருக்காங்க. அப்ப இருந்தே இது போராடல. இப்போ ரெண்டு மூணு வருஷமா நாங்கள் இளைஞர் அணி, ஊர் தலைவர், மக்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து போராடி இருக்கோம். ஒரு அதுக்கு இந்த எங்களுக்கு அந்த இது வந்து அத்தாட்சி இங்க இருக்குதா இந்த வேற இடத்துக்கு போயிருச்சா என்னங்கிறது எங்களுக்கு சரியான தகவல் எங்களுக்கு தெரியல. அதனால தான் இன்னைக்கு ஊர் மக்கள்லாம் இன்னைக்கு எல்லாமே வந்து கலெக்டரமா பார்க்கலாம் வந்து கலெக்டரமா இல்லாத காரணத்துல பெட்டிஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.